அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு மிக முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. பிரதமர் மோடிக்கு மொரீஷஸ் நாட்டின் மிக உயரிய விருது. பிரதமர் நரேந்திர மோடிக்கு மொரீஷியஸ் நாட்டின் மிக உயர்ந்த விருதை வழங்கி கௌரவிக்கப்பட உள்ளது. இதன் மூலம் இந்த மதிப்புமிக்க விருதை பெறும் முதல் இந்தியர் என்ற பெருமையையும் பிரதமர் மோடி பெற்றுள்ளார். மொரீஷியஸ் பிரதமர் நவீன் சந்திரா ராம்கூலம் அழைப்பு விடுத்ததின் பேரில் அந்நாட்டின் ஐம்பத்தி ஏழாவது தேசிய நாளில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க பிரதமர் மோடி இரண்டு நாட்கள் அரசுமுறை பயணமாக இன்று மார்ச் பதினோராம் தேதி காலை மொரீஷஸ் சென்றடைந்தார். இந்திய பெருங்கடல் பகுதியில் அமைந்துள்ள தீவு தேசமான மொரீஷியஸ் இந்தியா அளித்துள்ள நிதியுதவி மூலம் அமைக்கப்படவுள்ள உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டுகிறார். மொரீஷியஸ் சென்ற பிரதமர் மோடிக்கு அங்கு பிரமாண்ட வரவேற்பளிக்க வரவேற்பளிக்கப்பட்டது. குடியரசுத் தலைவர் தரம்பீர் கோகுல் மற்றும் அவரின் மனைவி பிருந்தா கோகுல் ஆகியோரை சந்தித்த பிரதமர் மோடி அவர்களுக்கு கும்பமேளா திரிவேணி சங்கமத்தின் நீரை பரிசளித்தார். முதல் முறையாக மொரீஷஸ் சென்ற பிரதமர் மோடிக்கு இந்திய பெருங்கடலின் Order of the Star and Key of the Order of the Grand Commander ஆகிய நாட்டின் உயரிய விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட உள்ளது. இந்த விருதை பெறும் முதல் இந்தியர் என்ற சிறப்பையும் பிரதமர் மோடி பெறவிருக்கிறார். மேலும் இது பிரதமர் மோடி பெறும் இருபத்தி ஓராவது சர்வதேச விருது இதுவாகும்.
நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.